ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனுவும் பார்ட்டிக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து பத்மாவும் பார்வதியும் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த எல்லா பிரச்சனையிலேருந்து பார்த்தோம்னா ஒரு காமெடி ஆக்டர் அங்கே வராரு. அவர் தான் அந்த பிரச்சனையில் எல்லாத்துலேயுமே மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கே பார்த்தோம்னா மாயாவும் சீனுவும் ஒவ்வொரு போட்டியில அவங்க ஜெயிச்சு வந்துட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து தனாவும் கதிரும் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஹோட்டலை தான் வந்து பார்த்தோம்னா அவங்க கார்த்தியும் வந்து தங்கியிருக்கிறாங்க போலுக்கு. கார்த்தி வந்து தனாவை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த நேரம் பார்க்க கதிரும் தனாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ, நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா என்ன, இவளை விடக்கூடாது, இவளை இப்போ நான் என்ன பண்ணணுமே ஆகணுமேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா ஒரு கம்பை எடுத்துட்டு வராங்க. அவ தலையில வந்து நம்ம அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்தோம்னா அந்த காமெடி ஆக்டர் வந்து அவங்க தலையில பட்டுருது. அவங்க ஐயோன்னு சொல்லிட்டு கீழே விழவும் உடனே வந்து தனாவும் கதிரும் வந்து ஓடி வராங்க. அப்போ கார்த்தி ஓடி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கவும் அப்போ கதிர் கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னை யாரோ அடிச்சுட்டாங்க, ஆனால் யாருன்னு தெரியல, காலையில இருந்து நானும் அடி வாங்கி அடி வாங்கி கீழே விழுந்துட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், சரி நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படிங்கும்போது கதிர் வந்து அவங்கள தூக்கி விடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா கதிரும் தனாவும் இங்க வந்துடவும் அப்போ மாயாவும் சீனுவும் ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா தனா வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்காக அங்கே வராங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து அங்கே பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தனாவும் கதிரும் வந்து அவங்க சேர்ந்துருந்து ரொம்பவே சந்தோஷமாக அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்து வந்து கதிர் வந்து சரி நீ கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வா நான் போகிறேன் அப்படிங்கும்போது உடனே பார்த்தோம்னா கூல்ட்ரிங்க்ஸை வந்து அவங்க கீழே வைக்கிறாங்க. அதில் வந்து அவங்க கார்த்தி வந்து எதையோ கலைக்கிறவோ அது தெரியாமல் தனாவும் குடிச்சிருந்தாங்க. குடிச்சதுமே அவங்க கொஞ்ச நேரத்தில் அப்படியே கீழே விழுறாங்க. விழும்போது வந்து கார்த்தியை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே தனா வந்து தூங்குன மாதிரி ஆயிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்கள அப்படியே அழைச்சிட்டு போயிருந்தாங்க. தனாவை காணலே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே தனாவை காணலை. அப்போ அவங்க குடிச்ச கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கீழெல்லாம் கொட்டி கிடக்குது. இதை பார்த்ததுமே கதிர் வந்து அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. தனா தனான்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த இடத்த ஃபுல்லாக அவங்க தேடி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தனாவை காணலை. அப்போ வந்து தனாவுக்கு ஏதோ நடந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்க குடிச்ச கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கீழெல்லாம் கொட்டி கிடக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு வித பதட்டமும் பயமும் வந்துருது. இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலையே, தனா எங்க போனாவோ தெரியலையே, அவளுக்கு ஏதாவது வந்து ஆபத்து வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பார்த்தோம்னா ஃபங்க்ஷன்லாம் நல்லா முடிஞ்சதுனால மாயாவும் சீனுவும் அங்கிருந்து கிளம்பும் போது கதிர் உடனே மாயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ மாயாவும் சொல்லு கதிர் அப்படின்னு சொல்லும் போது, மாயா நீ இருக்கிற அந்த இடத்துல தான் நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்னடா அங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன், என் கூட தனா வந்தா இப்போ தனாவை காணல அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சீனு வந்து என்னாச்சுது வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது, இல்லை என் ஃப்ரெண்டை வந்து கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு அர்ஜென்டாட்டு, எனக்கு கொஞ்சம் அவசரமான வேலையா இருக்கு, நீ மட்டும் போய் அப்படிங்கும்போது, ஆமா நீ என்னதாவது பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து அங்கிருந்து போயிடவும் மாயா பார்த்தோம்னா கதிர் இருக்கிற இடத்துக்கு ஓடி வராங்க.
என்ன ஆச்சு கதிர் அப்படிங்கும்போது உடனே வந்து பாரு, இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து குடிக்கிறதுக்காக தான் தனா வந்தா, ஆனா இதெல்லாம் கீழே கொட்டி கிடக்குது, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து மாயா சொல்றாங்க, என்ன கதிர் நீ எதுக்காக இங்க வந்த அப்படிங்கும்போது அப்ப நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதனால தான் நாங்க வந்தோம் அப்படிங்கவும், ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கு, அவ எங்க போனானே தெரியலையே, இப்ப வந்து அவளை எங்க இருந்து நம்ம தேட முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப மாயா சொல்றாங்க, இல்ல கண்டிப்பா வந்து தனா வேற எங்கேயுமே போயிருக்க முடியாது, இது எல்லாம் அந்த கார்த்தியோட வேலையா தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்ன மாயா சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அவன் வந்து ஏதோ ஒரு ஹோட்டல்ல தான் அவன் தங்கியிருக்கிறான், அது மட்டும் எனக்கு தெரியும், ஆனா ஒருவேளை அது இதாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா சந்தேகப்பட்டுட்டு இருக்கும்போதே மாயாவுக்கு வந்து கார்த்தி ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணதுமே நான் தான் கார்த்தி பேசுறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அவன் தான் பேசுறான் கதிர் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க கார்த்தி வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன தனாவை தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்களா என்ன, அவ என்னுடைய பிடியில தான் இருக்கிறா, இப்ப நான் என்ன நினைச்சாலும் சரிதான், தனாவை வந்து என்னால நான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா சொல்றாங்க, டேய் இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா தனாவை விட்டுரு, அவளுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க அப்புறமா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்கோ அப்படிங்கும் போது, ஏய் சும்மா அப்படிலாம் மிரட்டிட்டு இருக்காதானே, சும்மா அவளை வந்து ஏதாவது நடந்துச்சுன்னா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ என்ன பண்ணா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாயாவும் கதிரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கு, இவன் எங்க வச்சிருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா அவங்க போனை வச்சிருந்தாங்க. உடனே மாயா வந்து குருவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. அப்போ வந்து குரு வந்து உடனடியா நாங்க வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ வந்து மாயாவும் கதிரும் ஒவ்வொரு ரூமா அவங்க வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி எப்படி இருந்தாலும் இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கதிர் சொல்றாங்க, இல்ல கண்டிப்பா அவங்க இருக்க மாட்டான், ஏன்னா நம்மளுக்கு தான் அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சுதுல, அதனால அவன் கண்டிப்பா அந்த இடத்துல இருக்க மாட்டான்னு தான் எனக்கு தோணுது, வேற எங்கேயாவது தான் தனாவை அழைச்சிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து மாயா வந்து கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க குருவும் வந்திருந்தாங்க. குரு கிட்ட மாயாவும் கதிரும் எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கெட்டதுமே குரு வந்து அவங்க ரிசப்ஷன்ல கேக்குறாங்க, கார்த்தின்னு சொல்லிட்டு இங்க யாராவது தங்கியிருக்காங்களா அப்படிங்கும்போது அவங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றாங்க, ஆமா கார்த்தி இங்க தான் தங்கியிருக்காரு அப்படிங்கவும் இது கெட்டதுமே நாங்க அது எந்த ரூம்னு சொல்லி கேட்கும்போது அவங்களும் அந்த ரூமை சொல்றாங்க. உடனடியா அங்க ரூமுக்கு வராங்க. வந்து அவங்க பாக்குறாங்க. பார்த்தோம்னா அங்க யாருமே இல்ல. கார்த்தி வந்து இங்க இருந்து கிளம்பி போயிட்டான் போலுக்கு, எப்படி நம்ம அவனை கண்டுபிடிச்சிரும்னு தெரியும், அதனாலதான் அந்த இடத்த விட்டு எங்கேயோ எஸ்கேப் ஆகி போயிட்டான், இப்ப என்ன பண்றதுக்கு எங்க போனானே தெரியல அப்படிங்கும்போது உடனே மாயா வந்து சொல்றாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தோம்னா அவன் எங்க போயிருக்கிறான், எப்படி இங்க தானே எப்படியாவது போயிருக்கணும் அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணி பாக்குறாங்க. அப்ப தனா வந்து தூங்குன மாதிரிக்கு இருக்கிறாங்க. கார்த்தி பார்த்தோம்னா தலையில கேப்லாம் போட்டுட்டு அவங்க வந்து தனாவை தன்னுடைய தோல்ல சாய வச்சுட்டு அவங்க வந்து அழைச்சிட்டு போறாங்க. இந்த மாதிரிக்கு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்கவும் இதை பார்த்ததுமே கதிர் வந்து அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ தனாவை எங்க அழைச்சிட்டு போனான்னு தெரியலன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிச்சிடவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க மாயா சொல்றாங்க, அவனுடைய மொபைல்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணுனா அந்த சிக்னல் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட முடியாதான்னு கேட்கும்போது அப்ப குரு சொல்றாங்க, ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம், நீ ஒன்றும் பயப்படாதீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு குரு பார்த்தோம்னா அவங்க அந்த ஃபோன் நம்பரை வச்சு அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த சிக்னல் வச்சு கண்டுபிடிக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்றாங்க.
எங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தி வந்து தனாவை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க. கார்த்தி இருக்கிற இடம் தெரிஞ்சு இவங்க மூணு பேரும் கரெக்டாக அந்த இடத்துக்கு போயிருவாங்களா? கார்த்தியை கையும் களவுமா பிடிச்சிருவாங்களா? அடுத்தது என்னதான் நடக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.